மூங்கில் அரிசி கஞ்சி செய்ய போகிறோம் பாருங்கள். அதுக்கு உண்டான என்னென்ன தேவையான பொருட்கள்னு பாருங்கள். மூங்கில் அரிசி வறுத்து முந்நூறு கிராம் மூங்கில் அரிசி வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அது கூட ஏலக்காய் வச்சுருக்கிறோம். இது மூங்கில் அரிசி, இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. கஞ்சியாக வச்சு குடிச்சிக்கலாம், இப்போ கூழாக காய்ச்சி குடிச்சிக்கலாம். இது அது கூட வந்து குதிரைவாலி அரிசி, அது கூட சாமை, கவுனி அரிசி, பொட்டுக்கடலை, கம்பு, இது வெள்ளை சோளம். வெள்ளை சோளம் ரொம்ப நல்லது. வெள்ளை சோளம், இது ராகி, இது புழுங்கல் அரிசி. இது கூட ஒன்றும் நடக்கலை, உளுந்து இதெல்லாம் சேர்க்கணும். அதை காட்டிக்கலாம். இது அது கூட முழுங்கு மூங்கில் அரிசி பவுட்ரு கூட பாசி பரு பயிறு, பருப்பு வேண்டியதில்லை, பயிர் போட்டுக்கலாம். அது சத்து, அது போட்டிருக்கோம். அதுவும் போடுறோம், பார்த்துக்குங்க. இதை நாங்கள் சத்து மாவு அரைச்சிட்டு வந்துட்டோம். இதில் நாங்கள் உளுந்துக்கு நடக்கலை கலந்துருக்கோம். ஆனால் உங்கள்கிட்ட காட்ட முடியல, அதனால் அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இதில் நல்லா பெரியவங்களாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போடலாம். இந்த ஒரு கரண்டி போட்டு கா கூழ் காய்ச்சி குடித்தா காலையில் பசி ஆறிக்கும் நல்லா. குழந்தைகளாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டு கொடுக்கலாம். எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரு வருஷம் குழந்தைலேருந்து அறுபது வருஷம் பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. தேவைன்னா சொல்லுங்கள், நாங்களும் செஞ்சு தரோம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.